ஒற்றியோ நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று ஆதி குருமுருகர் சிவராம்சாமிடிகளுடைய குருபூஜை நடைபெறுகின்றது அதிலும் இன்று முதல் மலேசியா உத்தமா பகுதியிலே மாரியம்மன் கோயில் தமிழ் திருக்குட நன்னீராட்டு தொடங்குகின்றது அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகத்திரடையை போற்றி கையில மிளையானே போற்றி போற்றி தங்கடனடியேனையும் தாங்குதல் நண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலக்கு வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் மறுபடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திரு